விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதாவது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய வீடு முற்றிலும் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறது, அல்லது மொத்தமாக அவரினுடைய வீடு அந்நாட்டு பிரஜைகளினால் அவர்களினுடைய அத்தனை நுழைவாயில்களும் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். இஸ்ரேலினுடைய டெல் அவிவ் பிராந்தியத்திலே இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தங்களுடைய உறவினர்களை விடுவிப்பதற்கு இஸ்ரேல் பிரதமர் எவ்வித நடவடிக்கையுமே முன்கொண்டு செல்வதில்லை. அதற்கு மாற்றமாக சர்வதேச ரீதியில் பதற்றத்தை தூண்டும் வகையிலே செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார். இதற்கு நாங்கள் முற்றிலும் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இதன் காரணமாக பாதிக்கப்பட போவது எங்களினுடைய உறவினர்களே அன்றி வேறு யாரும் இல்லை. எனவே போரை உடனடியாக நிறுத்துங்கள், தேவையற்ற விடயங்களில் ஈடுபடுவதை விடுத்து எங்கள் பணைய கைதிகளை மீட்டு வருவதற்கு உறவுகளை தேடிச் செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பணைய கைதிகளின் விடுவிப்பு ஒன்றை தீர்வை தரும் என்று வாசகங்களை சுமந்தவாறு அவர்கள் பேரணியாக வந்து இவ்வாறு முற்றுகையிட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. என்ற போதிலும் சம்பவம் இடம்பெறுகின்ற போது தன்னுடைய வீட்டினுள் பிரதமர் இருந்தாரா என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் வெளியிடப்படவில்லை. இது போன்று பல சந்தர்ப்பங்களில் அவர்களுடைய வீடு முற்றுகையிடப்பட்டாலும் கூட எந்த ஒரு பிரதிபலனும் அவர்களுக்கு கிடைக்கவும் இல்லை. அது வேறு விடயம். இந்த நிலையில்தான் கத்தார் மீது தாக்குதல் நடாத்தி இஸ்ரேலினுடைய பிரதமரினுடைய நடவடிக்கை அவரினுடைய இராணுவ தளபதியாலேயே விமர்சனம் செய்யப்பட்டிருந்தமை சில நாட்களுக்கு முன்னர் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருந்தது. பாதுகாப்பு கவுன்சிலில் இது தொடர்பில் பேசப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதில் ஒற்றை வார்த்தையில் இஸ்ரேல் பிரதமர் இஸ்ரேல் இராணுவத்தை இருளிலே வைத்திருக்கிறார் என்ற ஒரு செய்தியை அவர் தெரிவித்திருந்தார். அந்த செய்தியை தொடர்ந்துதான் மக்கள் போராட்டத்தை இப்பொழுது மீண்டும் ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதனையும் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும். ஏனென்றால் இஸ்ரேல் பிரதமரினுடைய மகன் ஏற்கனவே அந்த நாட்டின் இராணுவ தளபதிக்கு எதிராக போர் அதாவது சில வசனங்களை தெரிவித்திருந்தார். அதே போல் இஸ்ரேல் பிரதமருக்கும் அந்நாட்டினுடைய இராணுவ தளபதிக்கும் இடையிலே கருத்து வேறுபாடுகள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் நிலவின. இந்த நிலையில் காசா பிராந்தியத்தை முற்றும் கைப்பற்றும் அவருடைய திட்டத்திற்கு கூட அவர் ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். நிலையில் தான் ஏற்கனவே இதற்கும் எதிர்ப்பு தெரிவித்த பின்னணியில் தான் இது நடைபெற்றிருக்கிறது என்று என்ன தோன்றுகிறது. இஸ்ரேல் இராணுவ தளபதியே இஸ்ரேல் பிரதமருக்கு இப்போது எதிர் நடவடிக்கையில் ஈடுபடுகிறார் என்ற ஒரு விடயத்தினையும் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இன்னும் ஒரு விடயங்களை விடயத்தினையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இஸ்ரேலினுடைய எல்லைக்கு சில தென்னாசிய ஊடகங்கள் செல்வதை அவதானிக்க முடிந்தது. அது இஸ்ரேலினுடைய எல்லை, அவர்கள் காசாவுக்குள் செல்லவில்லை. ஆகவே இஸ்ரேலினுடைய எல்லையில் இடம்பெற்றுகின்ற விடயத்தை வைத்து காசா மக்களுக்கு பாரிய அளவு அச்சுறுத்தல்கள் இல்லை என்பது போன்ற சில செய்திகளை சில தென்னாசிய ஊடகங்கள் வெளியிடுவதை காணக்கூடியதாக இருந்தது. இது மிகவும் மனதுக்கு வருந்தத்தக்கதாக இருந்தது. இஸ்ரேலினுடைய எல்லைக்கு அவர்களுக்கு செல்லலாம் தான், ஆனால் அதனை தாண்டி அவர்கள் செல்லவில்லை. அப்படி சென்றால்தான் கள நிலவரம் என்ன என்பது தொடர்பில் அவர்களால் ஊகித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாங்களும் ஏற்கனவே சில முயற்சிகளை செய்யலாமா என்று எண்ண தோன்றியது. ஆனால் சில தவிர்க்க முடியாத காரணங்கள் காரணமாக எங்களுக்கு அதனை செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் மிக முக்கியமான ஒரு விடயத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். அந்த நாட்டு மக்கள் அல்லல் உறுகின்ற விதத்தை நாங்கள் புதிதாகத்தான் சென்று அங்கே சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். ஆனால் இஸ்ரேலினுடைய செயற்பாடுகள் அதன் மூலம் நிறுத்தப்பட்டு விடுமா என்ற கேள்வி கேட்டால் கண்டிப்பாக இல்லை. என்றால் இஸ்ரேல் எத்தனை ஊடகங்கள் அங்கு சென்றாலும் அந்த இடத்திலிருந்து செய்திகளை வெளியிட்டாலும் தன் வேலையை அவர்கள் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். சில இஸ்ரேல் இராணுவத்தினரே தெரிவித்திருக்கிறார்கள், அவர்களுடைய தற்கொலை வீதம் அதிகரிப்பதற்கு காரணம் இந்த ஒரு யுத்தம் தான், அவர்களுடைய மனது பாதித்திருக்கிறது என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். எனவே இஸ்ரேலினுடைய போர் நிறுத்தம் என்பது அவர்கள் பக்கத்திலிருந்து நியாயமாக ஏற்பட்டால் தான் இதற்கு தீர்வே தவிர பொதுமக்களை கொன்றொழிக்கும் அவர்களுடைய செயற்பாடுகள் நிற்காதவரை இந்த போருக்கான முடிவு என்பது எந்த பக்கத்திலுமே எதிர்பார்க்க முடியாத ஒன்று. எனவே இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளை பிடித்து வைத்திருப்பதை கூட அவர்கள் பொருட்படுத்தவில்லை என்றால், அது அவர்களுக்கு பொருட்டே இல்லை என்றால் இஸ்ரேலை என்ன என்று சொல்வது? இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்று ஒரு ஒரு அச்சத்தின் காரணமாக தான் இந்த நடவடிக்கை மேற்கொள்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆகவே இலங்கையில் நடந்ததை போன்று, அதை தாண்டி நேபாளத்திலே நடைபெற்றதை போன்று, அதையும் விட இப்போது இஸ்ரேலிலே நடக்கப் போகிறது என்பது மட்டும் புரிகிறது. அது எப்போது நடக்கும் என்பதுதான் புரியாதே தவிர இஸ்ரேலினுடைய ஆட்சியாளர்கள் கண்டிப்பாக அதனை எதிர்கொள்வார்கள், அது தெரிகிறது. அதற்கான வெகு தொலைவில் அல்ல, வெகு அண்மையில் இஸ்ரேல் பிரதமர் இருக்கிறார் என்பதனை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். தொடர்ந்து மணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.